மதுரை அழகர் கோவில் அருகே பொய்கைக்கரைப்பட்டியில் காஞ்சி பெரியவர் கோவில் வாஸ்து பூமி பூஜை இன்று நடைபெற்றது. மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பு சார்பில் அதன் நிறுவனர் நெல்லை பாலு ஏற்பாட்டில் கோவில் கட்டப்பட உள்ளது. பொய்கைக்கரைப்பட்டி அலங்காநல்லூர் சாலையில் உள்ள அழகர் கோவில் தெப்பக்குளம் எதிரே அரசு பள்ளிக்கு அடுத்துள்ள சிட்டி பால்ஸ் வளாகத்தில் இக்கோவில் அமைய இருக்கிறது. இதன் தொடக்க விழாவான இன்று காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை வேத விற்பன்னர்கள், ஆன்மீக பெரியவர்கள், பொதுமக்கள் சூழ கட்டுமான திருப்பணி தொடங்கியது. இதில் சிறப்பு ஹோமங்கள், ஆராதனைகள், மகன் யாசம் உள்ளிட்ட வைபவங்கள் நடத்தப்பட்டன. இவ்விழாவில் மதுரை ராமகிருஷ்ண மடம் ஸ்ரீ நித்ய தீபனந்தா சுவாமி கலந்து கொண்டு திருப்பணியை குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்து ஆசி வழங்கினார். மற்றும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
ஸோ இந்த மாதிரி நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அது இந்த இடத்துக்கு மட்டுமே ஒரு நாற்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஆகிறது. பணம் எடுத்து வந்திருக்கிறேன், தரலாமா என்று கேட்டார்கள். நான் பெற்றுக்கொள்கிறேன் சொல்லியிருக்கிறேன். ரெசிப்டோடு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு விளம்பரங்கள் வர ஆரம்பித்த உடனே நாமலை புதுக்கோட்டையிலே ஒரு அம்மா என்னை அழைத்தார். உங்களுக்கு பெரியவாக்கு ஒரு காரியத்துக்காக பணம் கொடுக்கணும், வர முடியுமான்னு கேட்டார். நான் எப்போதுமே யாராவது பணம் தரேன்னு சொன்னா பேங்க் மேனேஜர் வரல, பேங்க்குக்கு போனோம். ஆடிட்டர் சேது மாதவா சார்ட்ட கூட இந்த தகவல் சொல்லல. நான் எடுத்து கொடுத்த வேலை மருத்துவ செலவுக்காக பயன்படுமேன்னு சொன்னேன். இன்னும் பதினைந்தாயிரம் போட்டு உங்களுக்கு அன்றைக்கு உடனடியாக நம்முடைய ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் எனக்கு அவர் கொடுத்த தொகை பதினாறு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய். கட்டிட பணிக்குரிய பணம் வந்துவிட்டது. இருந்தாலும் நமக்கு இனிமேதான் கட்டுமானத்துக்குரிய பணி பணம் வர வேண்டும். அது ரெண்டு கோடி ஆகிறதா ரெண்டரை கோடி ஆகிறதா தெரியவில்லை. நான் ஒரு தெருக்கோடியில் இருந்து கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். இருந்தாலும் பெரியவா பார்த்துக் கொள்வார்ங்கிற நம்பிக்கை. இதை வந்து சில பேர் கூட கேட்டார்கள், காஞ்சி அதை ஜெயக்குமார் ஏற்றுக்கொள்ளப் போகிறாரா, எல்லாவற்றையும் நானே பார்த்துக் கொள்கிறேன் என்று நம்முடைய முன்னாள் அமைச்சர் உதயகுமார் அண்ணா மனதுக்குள் நினைத்துக் கொண்டிருக்கிறாரா என்று யாருக்கும் தெரியவில்லை. இருந்தாலும் கண்டிப்பாக எப்படியும் நான் ஒரு நம்பிக்கையோடு, உண்மையும் உழைப்பும் இருந்தால் இந்த உலகிலே பத்து மணிக்கெல்லாம், ஏன்னா யாருமே பெரியவா வந்து எங்க மடத்துக்கு வந்துட்டு போனாலும் நீ சாப்பிட்டேயான்னு கேட்பார். அந்த மாதிரி இந்த இடத்துக்குள்ள வந்த உடனே கொஞ்சம் வாட்டர் பாட்டில் வர்றது கூட லேட் ஆச்சு. நான் யாரும் தவிச்சிருக்க கூடாது தண்ணிக்காக அப்படின்னு நினைத்துக் கொண்டு இந்த இடத்துல பின்னாலே ஒரு சின்ன ஒரு வடை எல்லாரும் தயவு செஞ்சு முழுமையா இருந்து இன்னைக்கு மதுரையிலே ரெண்டு மூணு நிகழ்ச்சி, கள்ளிக்குடியிலே அங்கங்க நிகழ்ச்சி இருந்தாலும் பாலுசார் எல்லாவற்றையும் நான் ஒத்தி போட்டு விட்டேன். உங்களுக்கு எனக்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து கல்லூரி வாழ்க்கை எண்பத்தி மூணு முடித்த பிற்பாடு அது திருநெல்வேலியிலே கருப்பசாமி பாண்டியன் உட்பட அப்பவே நான் காலேஜ் படிக்கும் பொழுது என்னுடைய பேச்சை கேட்டு கருப்பசாமி பாண்டியன் ஏடிஎம்கேல சேருங்கோன்னு அது எல்லாருக்கும் ஒரு உண்டியல் கொடுத்தோம், அதை உண்டியலை ஃபில் பண்ணி கொடுத்துருக்காரு.
இது ஆரம்பம்.
சீரோடும் முதல்படை வீடான திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலை நம் நினைவுக்கு வரும். மதுரை என்று சொன்னால் சித்திரை திருவிழாவோடு கூடிய நம்முடைய அழகர் கோயில் பெருமாள் நமக்கு நினைவுக்கு வருவார். பதினெட்டாம் படி கருப்பசாமி நமக்கு நினைவுக்கு வருவார். தெப்பக்குளம் மாரியம்மன் நமக்கு நினைவுக்கு வருவார். மன்னர் திருமலை நாயக்கர் நமக்கு நினைவுக்கு வருவார். திருமலை நாயக்கர் மகால் நினைவுக்கு வரும். இன்றிலிருந்து மதுரை என்று சொன்னால் மகா பெரியவருடைய திருக்கோயில், பாலு அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த திருக்கோயிலும் நம்முடைய நினைவுக்கு வருகின்ற வகையில ஒரு அற்புதமான முயற்சி. இது சாதாரண முயற்சி அல்ல. இந்த இடத்திலே அமைய வேண்டும் என்று பெரியவருடைய ஆசி அவருக்கு இருக்கிற காரணத்தினாலே, ஏன்னா மகா பெரியவருடைய ஆசி இந்த மதுரை மக்களுக்கு, இந்த தென்பகுதி மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவருடைய திருவுருவ படத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். பாக்கெட்ல வைக்கிற மாதிரி, வீட்டுல வைக்கிற மாதிரி, தொழிற்சாலையில வைக்கிற மாதிரி, ஆபீஸ்ல வைக்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனாலதான் என்னவோ அவர் ஒருவரால் மட்டும் நிச்சயமாக சாத்தியமாகுமா என்றால் அது கேள்விதான். நாம் எல்லோரும் அவருக்கு கரம் கொடுத்து நிற்கிற போது இந்த திருக்கோயிலே அவர் பல சிந்தனைகள் வைத்திருக்கிறார். ஒரு தொலைநோக்கு பார்வை. அவர் செய்த அந்த சேவைகள் எல்லாம் மகா பெரியவருடைய திருநாமத்திலே அமைய வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த முயற்சியை அவர் எடுத்திருக்கிறார். இளைய சமுதாயத்திற்கு ஒரு நல்ல வழிகாட்டுகிற சோலையாக உருவாக்கியவர் நம்முடைய சிட்டி பால்ஸ், சிட்டி பில்டர் என்று சொல்லக்கூடிய பெருமானார் சதீஷ் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய நிர்வாகம் இது ஒரு அற்புதமான சோலையாக அங்க பாத்தீங்கன்னா ஃபால்ஸ் எல்லாமே இருக்கு. அவர் உருவாக்கியவருக்கு ஒரு கரவொலி எழுப்பி அவர்களுடைய நன்றியை சொல்லலாம். இப்போ இந்த நிமிடத்திலிருந்து இந்த கோயில் உருவாகிற போது இதை இன்னும் விரிவாக இதை எல்லோருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லுகிற அந்த முயற்சியிலே கூட நாங்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். என்னுடைய சகோதரர் ஜெயக்குமார், ஜெயபாரத் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய ஜெயக்குமார் அவர்கள் இந்த இடத்தை ஒரு விரிவான அளவிலே கொண்டு செல்வதற்கு ஒரு முயற்சியை அவரிடத்திலே வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். அதுல மகாபிரபு பேரே மகாபிரபு. ஏன்னா பேரு சொல்ற போதே நமக்கு ஒரு எல்லாம் கிடைச்சது மாதிரி இருக்கிற வகையிலே நாங்க இருக்கிறோம். ஒரு கார்த்தி இருக்காரு, பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஆசி வழங்கணும்னா ஒரு சுவாமிஜி வேணும்ல. அப்ப தகுதியான சாமிஜியாக ராமகிருஷ்ணனுடைய மடத்தை சார்ந்த சுவாமிஜி அவர்களுடைய திருவிளக்கு, திருக்கரங்களாலே திருவிளக்கு ஏற்றி வைத்திருக்கிறார்கள். அந்த பாக்கியத்தை பிரபு அவர்கள் அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் இந்த மண்ணின் மைந்தன், ஒரு எளியவர், பண்பாளர் பெரியபுரம் என்ற செல்வம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். வாத்தியார் தலைமை ஆசிரியர் மற்றும் பத்திரிகையில கதிரவன் எல்லோரும், நடராஜன் அவர் பெரிய ரியல் எஸ்டேட் முதலாளி, பார்க்க ரொம்ப எளிமையா இருப்பாரு. அவர் இந்த பகுதியில தெரியாத இடமே தெரியாது. அவர் ஒரு கம்ப்யூட்டர், யாரு எந்த இடத்த கேட்டாலும் விவரத்தை சொல்லிடுவாங்க. கூகுள்ல போய் தேட தேவையில்லை, நடராஜன் தேடினாலும் எல்லா விவரத்தையும் சொல்லிடுவாங்க, அந்த அளவுக்கு உள்ளவர். அதே போல எப்போதுமே அவருடைய இருக்கிற சிவாச்சாரியர்கள் எங்கள் வெற்றி அருள் கோயில இருந்து இப்பயே வந்துட்டார், தயாரா வந்துட்டார். இன்னைக்கு கோயில இருந்து எல்லாம். இதனுடைய நோக்கம் என்ன? அவர் பல திட்டம் வைத்திருக்கிறார், தொலைநோக்கு திட்டம். முதியோர் இல்லம் இருக்க வேண்டும், அதே போல ஆதரவற்ற குழந்தைகள் இருக்க வேண்டும், படிக்கிற பிள்ளைகளுக்கு வழிகாட்டுதல் இருக்க வேண்டும், ஆன்மீக பெரியவர்களுக்கு சொற்பொழிவாற்ற வேண்டும். இது எல்லாமே மகா பெரியவருடைய திருநாமத்திலே செய்ய வேண்டும். அப்ப இது என்ன, எப்படி சொல்றது? எல்லாரும் முயற்சிக்கிறோம், சிந்திக்கிறோம். ஆனா சில பேரால் மட்டும்தான் அது செயல் வடிவம் ஆக்க முடிகிறது. இதை நாம் முயற்சி அதை திருவினையாக்கும் என்பதை போல இது விதியோடு நாம் ஒட்டி பார்க்க வேண்டியிருக்கிறது. இது எழுதப்பட்ட விதி. இந்த இடத்தை முதல் முதலாக அவர் இதுல நிர்மாணிக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது அவருடைய நிலைமை எனக்கு தெரியும், என் நிலைமை அவருக்கு தெரியும். கையில ஒத்த பைசா கிடையாது அவர் கையில இந்த இடத்தை நிர்மாணிக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது. ஆனால் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள், இதை நிர்மாணிக்கிறோம் என்று சொன்ன உடனே ஒரு சகோதரி அவர்கள், நான் நினைத்து கொண்டிருந்த அந்த செய்தி என் கண்ணிலே பட்டது, இதுதான், நீங்கள் உடனடியாக மகா பெரிய திருக்கோயிலை கட்டுங்கள் என்று சொன்ன அந்த நிலவரத்தை தான் உங்கள் மத்தியிலே அவர்கள் அங்க எடுத்து சொன்னார். இந்த உலகத்திலே உண்மையான சேவை, பற்றுள்ள சேவை, பற்றில்லாத சேவை, இந்த மக்களை நேசிக்கிற சேவை, சேவை என்கிற வடிவத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், யாருடைய திருநாமத்தில் இருந்தாலும் உதவுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார். ஆனால் நாம் அது சரியான வழியிலே அந்த சேவையை செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறதா என்றுதான் தேடிக்கொண்டிருக்கிறார். அப்படி தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு மகா பெரியவருடைய திருநாமத்தில நம்முடைய அட்சய பாத்திர நிறுவன தலைவர் நெல்லை பாலு அவர்கள் உங்களுடைய சேவை நூறு சதவீதம் முழு வடிவமாக பயனாளிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பை உறவு பாலமாக இருந்து அதை செய்து முடிக்கிறேன் என்கிற பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். ஆகவே மகா பெரியவருக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு பாலம் தான் அவர். உங்கள் இரண்டு பேரையும் கனெக்டிவிட்டி, ரெண்டு பேரையும் வந்து இப்ப நீங்க வந்து ஒரு டிரான்ஸ்பார்மர், மகா பெரியவர் உற்பத்தி செய்கிற அந்த பவரை உங்க மூலியமா பெற்று எல்லா வீடுகளையும் விளக்கெரிய வேண்டும் என்று நினைக்கிற நெல்லை பாலு நிச்சயமாக அவர் வீட்டிலே விளக்கேற்றி வைக்கக்கூடிய வகையிலே தான் இங்கே சுவாமிஜி அவர்கள் ஏற்றி வைத்திருக்கிறார்கள்.
ஆகவே விதியின்படி எல்லாம் நடக்கிறது என்பதுதான் எல்லோருக்கும் நம்பிக்கை. அந்த ஆன்மீக அந்த வலிமையோடு நாம் அந்த விதியை கடந்து எதிர்கொண்டு கையாண்டு அதை வெற்றி கண்டு நாம் இன்றைக்கு ஒவ்வொரு நாளையும் இதுவும் கடந்து போகும் என்பதை போல இன்பமும் துன்பமும் கடந்து போய்கொண்டே இருக்கிறோம். அது நெல்லைப்பால் அடிக்கடி நான் பேசுகிற போது சொல்வாரு, என்னை நேசிக்கிறவர் இந்த மண்ணை விட்டு போகக்கூடாது, என்னை ஆளாக்கியவர் இந்த மண்ணை விட்டு போகக்கூடாது என்று எல்லோரும் நினைக்கிறோம். அப்படி நடக்கிற போது அழுகிறோம். அப்ப இந்த விதியை மாத்துறதுக்கு என்ன செய்யறது? இந்த யம தர்ம ராஜா தானே இந்த பையன் இந்த மாதிரி பண்றான். கரெக்டா தேடி வந்த உடனே புத்தகத்தை எடுத்து பார்த்து ஆய்வு முடிஞ்சு போச்சு, இவனை தூக்குடா அப்படின்னு இந்த யம தர்ம ராஜா தூக்கிடுறான். இந்த யம தர்ம ராஜாவையே பாலு மாதிரி சாப்பாடு போல போட்டு மயக்கினா என்ன அப்படின்னு ஒருத்தர் முயற்சி செஞ்சு யம தர்ம ராஜாட்ட போய், ஐயா ஐயா உங்க மேல நான் ரொம்ப பாசம் வச்சிருக்கிறேன், என் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்னு அவர் அழைக்கிற போது சரிப்பா வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லுகிற போது அவருக்கு கூட்டிட்டு வந்து யம தர்ம ராஜாவை கூட்டிட்டு வந்து அவருக்கு சாப்பாடு பண்ணலாம் விருந்து வச்சு, ஏன் அதை செய்யறாருன்னா அவர் பேர் தான் பட்டியல்ல முதல் பேரா இருக்குது, அதனால அவருக்கு சாப்பாடு போல போட்டு இந்த யம தர்ம ராஜாவை நம்ம வந்து மயக்கிட்டோம்னா நம்ம எப்படியாவது தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு அவர் நினைச்சு ஒரு முயற்சி எடுக்கிறார். உடனே உண்மையிலேயே அவர் எடுத்த முயற்சியில அந்த யம தர்ம ராஜா மயங்கி போய் ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. இவர் என்ன நினைச்சிருக்காரு, முதல் பேரை நம்ம இருக்குது யம தர்ம ராஜா மயங்கிட்டாருன்னா நம்ம உயிர் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு அவர் நினைச்சு எல்லா காரியத்தையும் நினைச்ச மாதிரியே நடத்தியிருக்கிறார் விதிப்படியே. அவர் யம தர்ம ராஜா அந்த அந்த விருதுல மயங்கி தூங்கிட்டாரு. கணக்கு புத்தகத்தை பார்க்கல. எழுந்திருச்சு அவரு கேட்டிருக்கிறாரு, ஐயா முதல் இடத்துல இருந்து எடுக்காம நான் தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்லப்பா நீ கொடுத்த விருதுல நான் மயங்கி கடைசியில இருந்து உயிரை பறிக்கலாம்னு சொல்லி முதல் இடத்துல இருந்த உன்னைய கடைசி இடத்துல போட்டு விதி மாத்தி போச்சுன்னு சொல்லி அவரு யம தர்மராஜா சொல்லும் போது அப்பதான் அவர் நினைச்சாராம், யம தர்மராஜாக்கு சாப்பாடு போட்டாலும் சரி, யாரை நீங்க மயக்கினாலும் சரி, எங்க தூங்க வச்சாலும் சரி, நீங்க தூங்கினாலும் சரி, விதியை மாத்த முடியாது. முத இடத்துல பட்டியல இருந்த அவரு கடைசி இடத்துக்கு வந்திருக்காரு. இவர் இதுல மயங்கி போய் முத இடத்துல இருந்து எடுக்க வேணாம் உயிரை, கடைசி இடத்துல இருந்து எடுங்கன்னு இவர் பேரை மாத்தி கீழே வச்சதுல அங்கதான் விதி விளாண்டு இருக்குது. அதனால எந்த இடத்துல இருந்தாலும் வீட்டுக்குள்ள பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து மலையில இருந்து கீழே விழுந்தவன் பிழைச்சிக்கிறான், வீட்டுல பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து புடவையில அடிச்சு செத்து போயிடுறாங்க. எதுக்குன்னா விதி வலிமையானது.
எதுக்கு இந்த இதை சொல்றோம்? பிறப்பும் இறப்பும் என் கையில இல்லை, ஆனால் வாழ்கிற வாழ்க்கை என் கையில இருக்கிறது. அந்த வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அது நம்மால் முடிவு செய்யப்படுகிறது. அது இறைவன் ஆசையோடு முடிவு செய்யப்படுகிறது. ஆனா குறுக்கு வழியில போய் நம்ம எதுவும் செய்ய முடியாது. அமெரிக்காவில போய் சிகிச்சை எடுத்தாலும், அப்போலோல சிகிச்சை எடுத்தாலும், எங்க சிகிச்சை எடுத்தாலும் விதி நம்மளை விட மாட்டேங்குது. அப்போ இதுக்கு நம்ம வாழ்கிற வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக சிலர் நம்மை நேசிக்கின்ற வகையில என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர், என் குழந்தைகள், என் மனைவி, என் உறவுகள், என் நட்பு, என் உறவு, என்னுடைய வட்டாரங்கள், எனக்கு தெரிந்தவர்கள், நான் பேசியவர்கள், நான் பழகியவர்கள், நான் பார்க்கிறவர்கள். இப்ப சாமிஜியை பார்க்கணும் ராமகிருஷ்ண மடத்துலன்னா விதி இல்லைன்னா பார்க்க முடியாது. விதி இல்லைன்னா நான் இங்கேயே வரவே முடியாது. நினைச்சிருக்கலாம். ராமகிருஷ்ண சாருக்கு இன்னைக்கு ஹைகோர்ட்ல நிறைய கேஸ், ஜெயபாரத்துக்கு இருபது பத்திரம், அவர் பத்திரம் போடணும்னு பத்திரமா உட்கார்ந்துருக்காரு. அவர் சிட்டி பால்ஸ் அவருக்கு, அவர் கார்த்திக்கு அவருக்கு, ஆடிட்டர் சாருக்கு கணக்கு சப்மிட் பண்ணணும், மகாபிரபுக்கு பத்திரம் போடணும், எனக்கு போய் அங்க பொதுக்கூட்டத்துல பேசணும். நேற்று தென்காசியில பேசிட்டு வந்தேன். வெற்றி பத்திரம் போடணும்னு முயற்சிக்கிறாரு, அதுவே நடந்துட்டே இருக்குது. அவ்வளவு இவர் என்ன சொல்றாரு, பத்திரமா எல்லாரும் பையில போட்டு கொடுங்கோ, யாரும் விட்டுட்டு போயிடாதீங்கோ அப்படின்னு அவர் பத்திரமா அவருடைய இது இருக்காரு. அவங்கவுங்க கவலை அவங்கவுங்களுக்கு. ஒரு கதிரவன் சொல்றாரு, பையில கேட்காதீங்க, யாருக்கும் தெரியாது, உண்டியல்ல கேளுங்கன்னு அவர் ஒரு உண்டியல கொண்டு வந்து கதிரவன் கொடுத்து ஆதன் சிரிக்கிறார். எதுக்கு சொல்றேன்னா, எவ்வளவு வந்தாலும் நமக்கு செலவாகுது. பத்து லட்சம் கொடுத்துருந்தாங்க போதுமா அப்படின்னா வாங்கும் போது போதும் மாதிரி தெரியுது. செலவுக்கு அப்புறம் இன்னொரு பத்து லட்சம் இருந்தா பரவாயில்லன்னு தோணும். அப்புறம் இருபது லட்சம் கொடுத்துட்டா போதுமா? முடியாது. ஒரு கோடி கொடுத்துட்டா போதுமா? முடியாது. ரெண்டு கோடி கொடுத்துட்டா போதுமா? அப்ப நான் வாழ்கிற வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக. இப்ப மகா பெரியவர் கோயில நான் நினைச்சா கட்ட முடியுமா? நீங்க நினைச்சா கட்ட முடியுமா? ஒருத்தர் கட்ட முயற்சிக்கிறாருன்னு சொன்னா என் மனதார என்னுடைய பங்களிப்பும் அந்த மகா பெரியவர் திருக்கோயிலே என்னுடைய பங்களிப்பும் இருக்கிறது என்பதை நான் திருப்தி அடைகின்ற வகையிலே செய்கிற போது அந்த புண்ணிய அந்த புண்ணியமும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நான் நம்முடைய நம்முடைய மகா பெரியவர் திருக்கோயிலுக்கு நெல்லை பாலு அவர்கள் ஏற்படுத்தி தருகிறார். இப்ப உங்கள்கிட்ட இருந்து அவர் டொனேஷன் கேட்கறது இல்லை, புண்ணியம் வேணும், நான் மகா பெரியவர்கிட்ட இருந்து பெற்று தருகிற ஒரு போஸ்ட்மேன், ஒரு தபால்கார். அங்கே அவர் புண்ணியத்தை வைத்திருக்கிறார். அவர் ஆசையை உங்களுக்கு பெற்றுத் தருகிறேன் என்று அவர் எடுத்திருக்கிற முயற்சிக்கு நாம் எல்லோரும் ஆதரவு அளிக்க வேண்டும். அதுக்காக தான் உதயகுமார் இதை பேசுறதுக்காக கூட்டு வந்திருக்காங்க நினைக்காதீங்க. நான் அவர் உணர்ந்ததுனால நான் சொல்றேன். ஏன்னா நல்லா பேசுறாங்க டொனேஷன் கேட்கறதுக்காக நினைக்காதீங்க.
அது ஒருத்தனே போட்டு கட்டிடலாம், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை, அது புண்ணியம் இல்லை. ஒரு திருக்கோயில் அமைகிற போது எத்தனை பண்பாளர்கள் அதில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்று வரலாறு சொல்லுகிற போதுதான் அந்த திருக்கோயிலுக்கும் மகிமை, அதிலே பங்கு பெற்றவர்களுக்கும் மகிமை. அந்த முயற்சியை தான் நெல்லை பாலு அவர்கள் செய்திருக்கிறார்.